ஓம் ஸ்ரீ கல்கி அகத்தீசாய நமோ நமக. சத்குரு அகத்திய மகரிஷிகள் வழங்கிய ஆயில்ய நட்சத்திர அருளுரை 20. ஈசனின் அடிதொழுதே அகத்தீசன் உரைக்கின்றேன். அன்பு நிறைந்த மானுட ஆன்மாக்களே, ஆயில்ய நட்சத்திரம் என்பது அகத்தியராகிய எம்மோடு தொடர்பு கொண்டது என்றே கருதிடாது, அகத்தின் ஈசனாகிய உங்களது ஆன்மாவோடு தொடர்பு கொண்டது என்றே கருதிடல் வேண்டும். 4 யுகங்களை உள்ளடக்கிய ஓர் சதுர் யுகம் என்பது பூமியில் பெரும் மாற்றங்களை நிகழ்த்துவது போன்றே பிரபஞ்சத்திலும் மாறுதல்களை உருவாக்கிடும். மானுட தேகங்களிலும் பெரும் மாற்றங்களை உருவாக்கிடும். மானுட தேகம் என்பது சத்திய யுக கால அங்கத்தினுள் வசிக்கையில் பொலிவாய் நிலைத்து இயங்கியது. பொலிவு என்பது இரு வகைப்படும். ஒன்று பிணிகளற்ற தேகத்தினை குறிக்கும், மற்றொன்று திரைகள் அற்ற சிரசினை குறிக்கும். சத்தியயுக கால மானுடர்களுக்கு திரைகள் அற்ற ஒளி பொருந்திய சிரசு என்பது இயங்கியது. அதன் பொருட்டே மறைபொருளாய் அன்றி அனைத்து சத்தியங்களையும் உணர்ந்து இயங்கினர் மானுடர்கள். கலியுக எல்லையில் பிணிகளற்ற தேகத்தினை பெறுவதே அபூர்வமான செயலாக நிலைக்கின்றது. எனினும் சத்திய யுகம் மலர துவங்குகையில் சிரசின் திரைகள் நீங்கி பூரண பொலிவும் கிட்டும் என்பதே சத்தியமாகும். மானுட மூளைப்பகுதி என்பது பூரணமாக இயங்க வேண்டும் எனில் திரைகள் நீங்க வேண்டும். ஆற்று நீரின் பிரவாகம் தடையின்றி நிகழ்ந்தால் மாத்திரமே எங்கும் பரவி ஆற்றல்களை பொழியும்.
அதனைப் போன்றே குருதி என்பது சிரசின் முழுமைக்கும் பரவினால் மாத்திரமே இப்பிரபஞ்ச பேரியக்கத்தினை பூரணமாக உணர்ந்திட இயலும். சத்தியயுக காலம் துவங்கியுள்ள நிலையில் இப்பிரபஞ்சத்தின் ஆற்றல்கள் பூமியில் மாற்றுவித செயல்பாடுகளை ஏற்றுள்ளது. நரம்பிழைகளில் உள்ள பல்வேறு கழிவுகளை நீக்கி குருதியின் பிரவாகம் சீராய் நடைபெற உதவுகின்ற உன்னத அமிலங்களை உள்ளடக்கிய ஒளிக்கற்றைகளை பொழிகின்ற அணுக்கள் யாவும் ஆயில்ய நட்சத்திரத்தினில் அடங்கியுள்ளது. ரிஷிகுலத்தோரின் ஆன்ம ஆற்றல்கள் நிறைந்த ஆயில்ய நட்சத்திர மண்டலம் என்பது இத்தருணத்தில் தனது கிழக்கு முக வாயில் எனப்படும் முதன்மை வாயிலினை திறவு கொண்டு பூமி கிரகத்திற்கு பூரண ஆற்றலை பொழிய துவங்கியுள்ளது. சதுர் யுகங்களுக்கு ஒரு முறை இந்நிகழ்வென்பது நிகழ்ந்தேறிடும். சந்திரனின் சுழற்சியில் வெளிப்படும் இவ்வாற்றல்கள் மானுடர்களின் சிரசில் உள்ள அணுக்களால் ஏற்கப்பட்டு மாற்றுவித செயல்பாடுகளையும் ஏற்றிடும். புனரமைப்பினை நிகழ்த்த வல்ல ஓர் அமில சக்தி என்பது ஆயில்ய நட்சத்திர அணுக்களிடமிருந்து வெளிப்படும் பூமியினையும் பூரணமாய் நிறைத்திடும். இவ்வாற்றல்கள் என்பது மானுடர்களால் மாத்திரமே ஏற்கப்படக்கூடியதாகும். சிரசினில் உள்ள நவகிரக சுரபிகளும் பல்வேறு அமில ஆற்றல்களை பொழியத் துவங்கிடும். புதன் கிரகத்தினை பிரதிபலிக்கும் சுரபி என்பது அமில ஆற்றல்களை பூரணமாய் பொழிந்திட அறியாமை திரைகள் எனப்படும் பல்வேறு சவ்வுப் படலங்கள் அழியத் துவங்கும். ஆயில்ய நட்சத்திரம் மாத்திரமின்றி ஒவ்வொரு நட்சத்திர கூட்டங்களும் உன்னத ஆற்றல்களை பொழிந்திடும். எனினும் ஆயில்யம் என்பது சிறப்பான ஓர் அமில சக்தியினை உள் மூளையில் பெருகச் செய்து கழிவுகளை நீக்கி கர்ம பதிவுகளையும் நீக்கி உன்னத செயலாற்றிடும்.
குருதி நீர்த்திடும், சிரசினில் ஒளி பரவிடும். இறை குறித்தும் இப்பிரபஞ்ச பேராற்றல் குறித்தும் அனைவருமே எளிதாய் உணர்ந்திட ஆற்றல்களும் பெருகிடும். உதிக்கின்ற இத்தருணம் முதல் துவங்கிடும் ஆற்றல் பொழிவுகள் என்பது 24 திங்கள்களுக்கு அதீதமாய் பொழியப்பட்டு பின்னர் மெல்ல மெல்ல குன்றத் துவங்கும். ஆயில்ய நட்சத்திரத்தின் அமைப்பும் ஆற்றலும் மாறுபட்ட முறையினில் பூமி கிரகத்தினை அடைந்திடும். இந்நட்சத்திர அம்சத்தினில் பிறவி கண்டவர்கள் மாத்திரம் இன்றி அனைவருமே அதீத ஆற்றல்களை பெற்று பேரறிவு இயங்கிடக் காண்பர். இத்தருணத்தில் ஆயில்ய நட்சத்திர கதிரலைகள் பூமியில் பரவுகின்ற தருணங்களில் ஆற்றுகின்ற ஒவ்வொரு இறை செயல்களும் உன்னத பலனை அருளிடும். எனினும் சிரசினில் உள்ள கழிவுகளை நீக்கி குருதியினை நீர்த்திடச் செய்கின்ற உன்னத நிகழ்வுகளே பூரணமாக இயங்கிடும். ஆதி விளக்குகளில் பூரண ஆற்றல்களை பொழிந்தும் இயங்கிடும். ஆயில்ய நட்சத்திர ஆற்றல்களை ஆதி விளக்குகள் ஒவ்வொன்றும் பூரணமாய் ஏற்று சேமித்திடும். எத்தருணத்தில் ஆதி விளக்குகளோடு தொடர்பினை பெற்று விழிகளால் கண்டுணர்ந்து தியானிக்க இயல்கின்றதோ அத்தருணங்களில் எல்லாம் ஆதி விளக்கின் சகஸ்ர சக்கரமாக விளங்கும் மைய ஆற்றல்கள் யாவும் மானுட விழிகளை தீண்டி சூரிய சந்திர ஆற்றல்களாய் உட்புகுந்து திரைகளை நீக்கிடும். கழிவுகள் எனும் அணுக்களின் அமில நச்சுக்களையும் நீக்கியே அருளிடும். அன்பு நிறைந்த மானுடர்களே, உதிக்கின்ற மாற்றங்களை உணர்ந்திடுங்கள். உங்களுக்குள் உள்ள பல திரைகள் நீங்கி பல்வேறு சுரபிகளும் இயங்கத் துவங்கினால் இப்பிரபஞ்ச இயக்கத்தினையும் பூரணமாய் உணர்ந்திடலாம். தெய்வங்களின் சூட்சம செயல்களையும் உணர்ந்திடலாம். உருவாகி நிலைத்துள்ள மா மகா சக்தி மண்டல கோபுரம் என்பது மூன்று ஆதி சக்திகளின் பீடங்களை ஏற்று பூரணமாய் பிரதிஷ்டை கண்டிடவே முனைகின்றது. மேலும் இருவேறு பாதங்களையும் பதித்து இயங்கத் துவங்கினால் நட்சத்திரங்கள் யாவுமே விண்ணுலகிலிருந்து பூரணமாய் இயங்கி தங்களது உள்மைய வெற்றிட ஆற்றல்களை பூமிக்குச் செலுத்திடும். மா மகா சக்தி மண்டல கோபுரம் என்பது சூட்சமமாய் இயங்கி ஆதி விளக்குகளுக்கு ஆற்றல் பரிமாற்றம் புரிந்திட அவையாவும் மானுடர்களின் சிரசினை அடையும் வண்ணம் பகிர்ந்தளிக்கப்படும். நுட்பமாய் உணர்கின்ற தன்மையினை உடையவர்கள் அகத்தினிலும் புறத்தினிலும் உருவாகும் மாற்றங்களை உணர்ந்திடுவர். ஏன் மானுடராய் பிறந்தோம் எனும் சத்தியத்தினை அனைவரும் உணர்கின்ற காலம் என்பது உதித்துள்ளது. கபால வாயிலினை ஒட்டிய உட்சிரசு பகுதியில் உள்ள எண்ணற்ற சுரபிகள் யாவும் இயங்கத் துவங்கிடும். அமிர்த ஆற்றல்களையும் பொழிந்திடும். ஒவ்வொரு மனிதர்களுக்குள்ளும் ஒவ்வொரு வகை ஆற்றல் உண்டு. எனினும் சுரபிகள் அனைத்தும் விழித்தெழுந்தால் ஒரு மனிதன் அனைத்தினையும் கற்றுத் தேர்ந்த ஞானியாய் மலர்ந்திடுவான். கலைகள் யாவும் வெளிப்படும். விளையாட்டுத் திறன்களும் உச்சமாகும். விஞ்ஞான மெய்ஞான விழிச்சுடர் ஒளி என்பதும் பெருகிடும். ஒரு தெய்வத்தினை காட்டிலும் உயர்ந்த நிலையினை மனிதர்களால் அடைந்துவிட இயலும். எனினும் சத்தியம் உணர்ந்து பெரும் ஞானத்தினை பணிந்துருகி பெற்றுவிட ஐம்புலன்களையும் அமைதியுறச் செய்து இறைநிலை குறித்து எண்ணியே தியானிக்க வேண்டும். யோகத்தினை பூரணமாய் ஏற்றுவிட ஞானம் பூரணத்துவம் அடையும். உணர்ந்து செயலாற்றிட உன்னத நிலைகள் சித்திக்கும். ஆசிகள் பல பல.